ஆத்தாடி ஆத்தா. ம் ம்.
Hello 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 hello.
Hello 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 hello
யோ, நான் என்ன செவுடா?
இல்லைம்மா. ஹலோ.
நான் அலோனா நீயே அலோம்ப.
ஆமாம்மா.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா மாமா?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சௌக்கியமா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்க்காம.
ஏதோ இருக்கம்மா, ரொம்ப நாள் ஆச்சு. ஆ
கண்ணு வந்து மூடவே மாட்டேங்குது, திறந்த வாக்குல இருக்கு மாமா.
ஆமாம்மா.
அது ஒத்தகண்ண அப்படிதான் இருக்கு.
ஐயய்ய சே.
சரி.
அதனால மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா.
அப்படித்தான் மாமா இருக்கணும்.
ஆ
மிருதங்கர அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கேன் அப்பாயி. நல்லா இருக்கேன் அப்பாயி.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, அப்படியே இருங்க. ஆல்ரவுண்டுக்காரர வணக்கமுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? அருமையா இருக்கீங்க. என்ன இப்ப எந்த ஒழுகு ஒழுகுது?
தொடச்சு விடு.
சே, ஒழுக விடாதீங்க.
சரி வாய்.
அப்புறம் தாளக்கர்ற ஓ தாளம்
அக்கா சொல்லுக்கா.
ஏ அல்ல வேலை ஓ அக்காஞ்செல்லாம் மூட்டுட்டியே, பரவாயில்லங்க.
எல்லாம்
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? நாலு பேருக்கு வணக்கமுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அக்காவுக்கு எல்லாரும் ஓ போடுங்க.
ஆமா, எனக்கு எல்லாம் ஓ போடுங்க, அவருக்கு என்ன நீங்க ஊ போடுங்க.
இல்லை கை தட்டுங்க அக்காவுக்காக, எல்லாம் கை தட்டுங்க.
ஏ அவங்க பாட்டு தான் செவனேன்னு உட்காந்துருக்குறாங்க. அடிச்ச மழையை குளிர் கொஞ்சம் அடிக்குன்னு நினைக்கிறேன் நான்.
சரிம்மா சரிம்மா. ஆ அருமை.
எல்லாம் அருமையான ஊரு, சூப்பரா சிறப்பா அருமையா உட்காந்துருக்காங்க மாமா.
ஆமா இருக்கணும், பிடிக்கும்.
இப்படிதான் மாமா இருக்கணும், அப்பதான் நமக்கெல்லாம் பிடிக்கும். ஏன்னு கேட்டா யார் வர்றாங்களோ வரலையப்பா நாடகத்துக்கு, நமக்கு ஆயிரம் குஞ்சு நாடகத்துக்கு வருதா?
ஏம்மா? ஆ அங்கே பாரு, ஒரு பத்து குஞ்சு இருக்கு.
எத்தனை குஞ்சு இருக்கும் அரியா களி புடிச்சு குழம்பு வச்சிருவோங்கிறேன் நானு.
ஆமா வச்சிரு.
கொம்பு போ குழம்பு வச்சு எல்லாமே உனக்கு தான்.
ஆ
ஆ அது தோலை உரிக்கவே இல்லை, தோல் மாதிரிதான் இருக்கும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
அதனால அதை போய் ஏன் தேவை உரிச்சுக்கிட்டு அப்படியே வச்சு சாப்பிட்டுறலாம். அப்பெல்லாம் இருந்தாலும் அப்புறம் எல்லாம் விடிய விடிய போறது யாரு மாமா நமக்கு?
இருந்தாலும் இந்த வர நம்ம அண்ணன் பூரா எங்கள் பங்காளிக்கு தான் போகிறோம்.
ஏ என்னையா பங்காளின்ற புஸ்குன்னு மானம் கட்டு போயிரு உனக்கு.
எங்கள் அண்ணன் அண்ணன் போகிறோம்.
விடிய விடிய ஒரு புருஷ மாதிரி, நீங்க நாலு பேரும் பொண்டாட்டி மாதிரி.
என்னம்மா? ஆ நீ ஊ ஊட்டிக்கு போறியா? போ.
நான் நாடகம் பார்க்க வர்றேன், தேவையில்லாம பேசாத.
சரிம்மா சரி சரிம்மா, நான் எதுவும் பேச. சரி சரி.
சுப்பத்தங்கராஜ்.
இன்னைக்கு வரல.
Eaganathar cable.
ஆ ஏ
ஏகா
Eaganathar cable மற்றும் திருப்பதி.
திருப்பதி ஆண்டவர் தான் தெரியும், கூடவே தானே கூட்டிட்டு வந்தோம் அவரை.
பாவம். ஆமாம்.
அவரை விட முடியுமா?
ஆ
ஏகநாதன் அன்பு உள்ளங்களுக்கும் யூடியூப் சேனல் மற்றும் திருப்பதி ஸ்டுடியோ அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சோறு போட்டாங்களா? சரி பரவாயில்லங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல வணக்கங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி கலந்த வணக்கம். ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் கண்டிப்பா நம்ம இல்லை, அவங்க நம்ம எடுத்து வெளியே போட்டாதே நம்ம தெரியும்.
இல்லைம்மா. ஆ என்ன திருப்பதி என்ன
இன்னொருமா இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னது
மொத மொத நாடகத்துல யூடியூப்ல விட்டது அந்த யூடியூப் சேனல் தான், ஏகநாத கேபிள்.
அண்ணா அன்பு உள்ளம் ஏகநாதன். ஏகநாதன் அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா? இப்பதான் கொஞ்சம் கண்ணு தெரியுது எனக்கு.
ஏகநாதன் உனக்கு போட்டாரா?
பாத்திருக்கியா? ஒரே ஒரு நாள் பாத்திருக்கியா?
சரி சரி.
பார்க்காமலாம் இல்ல, உண்மையே சொல்றேங்க.
ஆ ஆ
நாங்களாம் வெளியே உண்மைக்கு நல்ல பேர் வாங்கணும், நல்லா வளர்ந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க ஆதரவு அன்பு கண்டிப்பா தேவைப்படுது.
ஆமாம்
நன்றி. வணக்கம் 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 வணக்கம். தாத்தா கொஞ்சம் கப்பையை புழக்காம உட்காரு, எரிச்சு வந்துடும் எனக்கு. அங்கேருந்து வர்றப்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
நீ ஏன்டா அவர் நான் இப்பதானே கொஞ்சம் மூட சொல்றேன், அவர் இப்பதான் கொஞ்சம் இப்படி அகட்டி வச்சதை இப்ப கொஞ்சம் சுருக்குறாரு.
ஆமாம். ஓ ஏம்மா உனக்கு அகட்டி வச்சா பிடிக்குமா இல்லை ஒடுக்கி வச்சா பிடிக்கும்?
ஆ சரி, எனக்கு ஒடுக்கமா இருந்தா தான் பிடிக்கும்.
சரிம்மா போலாமா?
சட்டை போட்டுன்னு போயிடலாமா? நம்ம போலாமா? போலாமா?
போலாம் போலாம் போலாம்.
போலாமா? சரி விடு, பாத்துக்கலாம். ஆஹ் அதனால
ஆமா.
இமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கல் கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
ஓஹோ ஆஹா ஓஹோ
அன்னிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கல் கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. ஒரு தடவை, ஆமா ஒரு தடவை, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, தாங்கி போறேன் உன்னை காணாத
ஒரு தடவை காதல் கொண்டதடி.
வர தேடி ஊரு பூரா பார்க்காத ஆளு இல்ல, அவ போல அவ கிடைச்சா அவனு முன்ன யாரும் இல்ல.
அம்மா
ஊரெல்லாம் பார்க்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் பொண்ணு பார்க்க தாய்ப்பால
அம்மா ஆமா சாந்தி. ஏய் டேய் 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 டேய்
ரூபாய்க்கு செல்லற
அம்மா ஆ சிரிக்கும் சிங்காரியே ரூபாய்க்கு செல்லத கொடு.
ரூபாய்க்கு செல்லற கொடு சீசன் இல்ல மாம்பழமே கண்ணத்தை பறிக்க நானே முறை மேல கொடுத்து அந்த நினப்புல கைய கட்டு.
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டதடி. தங்கன்
பல வளரும் காலையில் இடுப்புக்கு அழகானது, நான் வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும்
அழகானது ஒளியும் கண்ணானது.
என்ன சொல்லி நான் பாட எதுவோ நீயானது.
அம்மா
என்னமெல்லாம் மாமா ஒன்னத்தானே நினைச்சு அசை போடுது.
ஆத்தாடி ஓஹோ என்ன உன்னத்தானே நினைச்சு ஆசை போடுது. என்னமெல்லாம் உன்னத்தானே நினைச்சு ஆசை போடுது.
யாரு மாமா?
அம்மா வாம்மா.
நான் திருடலதேன், திருடலவெல்லாம் காணாம போயிட்டேன்.
சரி
யாருன்னே அதை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல மாமா.
அம்மா
அப்படி வேற களவாணி போயெல்லாம் இருக்க இங்க.
யார் கடவுர் பழனியா?
ஏய் நீ ஏன் அங்க போற?
சரி
ஏ என்னமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு அசை போடுது.
என்ன நினைச்சு ஆசை போடுது. நினைச்சு ஆசை போடுது. என்னமெல்லாம் உன்னத்தானே நினைச்சு ஆசை போடுது. சம்போ மகாதேவா.
பிடிக்க மாட்டேங்குது மாமா, எரிச்சலா வருது.
இப்ப லூஸ் ஆயிருக்குமே.
ஏ என்னமெல்லாம்
உன்னத்தானே நினைச்சு ஆசை போடுது. சலக்கு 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 சலக்கு. என்னமெல்லாம் உன்னத்தானே நினைச்சு ஆசை போடுது.
ஏய்
நான் திருடி பழக்கம் இல்ல,
நீ வந்து ஆடடி
பார்க்காத நேரத்தில் நானு பார்த்து
பார்த்து ரசித்தேனடி.
நிமுறை நில குறைஞ்ச அந்த நினைப்புல கைய கசச்ச.
ஆமா கண்ணிவக்கோ நேரத்திலே காதல் கொண்டேனடி.
மாமா இப்படியே போனா நல்லாவா இருக்கும்?
மாமா நல்லாவே இருக்காதுமா.
நல்லாவா இருக்கும்? இருக்காதுல்ல, சட்டப்பட்டுன்னு போகணும்.
இருக்காது, போகணும்.
தள்ளுவோமா?
ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படிமா?
அட்டியேம் ஆத்தா ஆத்தோரமா வாரியா, அட்டியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பகமலே
ஆமா போரியா
அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் நம்ம.
ஆத்தா வரியா.
ஆவாரம் பூவாக அல்லாம
அணைக்க துடிச்சிருக்கே
ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம் அணைக்க துடிச்சிருக்க.
அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு.
ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்க. போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு சரிக்க
இருக்கே.
சிறுக்க சிறுப்புள்ள சில்லறைய தரவ சரிக்க மனசுக்கு என் மனசு பதறுது. பவள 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 வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு துடிக்குது. ஏ
போராட்டா தோறமா வாரியா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஆமா ஏ ஆ ஏ ஏ ரா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
நான் போடுற முன்னால நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால நாக்கியா தோட்டத்துக்கு.
நான் போற முன்னால நீ போயா பின்னால.
உன் பெட்டி சத்தியம் புண்டை விட்டே போயிடும். அப்புறம் நான் பொம்பளை புள்ளையா பேசிட்டு இருக்கேன்.
இல்லம்மா, அப்புறம் பின்னாடி
அப்புறம் நான் நான் ஒன்னதானையா கூப்பிட்டேன், நான் அவனையா கூப்பிட்டேன்?
அடக்கு ஒடுக்கமா பேசுற. ஆமா.
நானு பின்ன நீ போ முன்னாடி, அவர் வரட்டும் பின்னாடின்னு பாடுறானுமோ.
இல்லம்மா, அவர் பக்கத்தில் இருக்கார் லவ். அவர் எட்டுன்னு ஒன்று போயிடுவார்.
ஆ அடே டே, அப்படியா?
நான் கொஞ்சம் லேட்டாகும் அதுக்கு தான். அவர் பக்கத்தில் இருக்கார் அங்கனே. ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் எட்டிலே வரணும், வர வைக்கிறதானே எங்க வேலை.
இல்லைம்மா, அங்கே பக்கத்தில் இருக்காரு. ஆமாம் ஆமாம்.
அதனாலயா நான் போறேன் முன்னால.
நீ வாமா பின்னால
மாமா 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 என்ன காலையில நாலு மணி ஆகும் நாடகம் முடியத்துக்கா?
அம்மா வாமா வாமா. ஆமாம் ஆமாம்.
ஓடாத மாமா, coupling and hose and week.
சரிம்மா. சரி.
அதனால போலாம் மாமா நம்ம.
எப்படிம்மா? கப்ளிங்க கப்ளிங்க.
ஏ கப்ளிங் அண்ட் ஓஸ். அதனால மாமா இப்படியே போகாம நான் உங்கள்ட்ட வரவா வரவா?
ஆ போகாம வாமா, நல்லா சலக்கு சலக்கணும் மாமா.
எப்படி?
பின்னாடி லூஸ் பண்ணி.
அதை ஏன் நீ அப்படி சொல்ற?
ஆ
வேணா அம்படி அவுத்து போட்டு மூணு மூணு மொட்டை குண்டியவான்னு சொல்லு. முகரைய பாருங்களா?
அப்படியே வந்தாலும் நல்லாதான்.
இல்ல பெரிய மனுஷன் முத நீலா. ஏயா ஊர்ல சாமி கும்பிட்டு நாள வச்சிருக்கிறாங்களே, இப்படி சொல்லலாமா நீலா?
இவர் என்ன சொல்லவே கூடாதும்மா, காலியாகி போயிடல அதனால.
தப்பு தானே, சொல்லக்கூடாது, சாமி கண்ணை குத்திடும்.
ஆமா. ஆ ஆமா.
அதனால உங்கள்ட்ட வரவா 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 வரட்டுமா?
ஆ வாம்மா வாமா வாமா வாமா. எப்பம்மா வரு? எப்பத்தான் வருவ?
நான் எக்கோ கொடுங்கண்ணா.
ஆ அக்காவுக்கு கொஞ்சம் ஏற்றி விடி.
அதனால எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி கேட்கலாமா, மனச சுத்த விட்டு பார்க்கலாமா, எல்லோருக்கும் நல்ல படம் புரியாமலே புதிரும் பாடம். மைனாவே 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 வா பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூட போகலாமா,
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
சொல்லி சொல்லி கேட்கலாமா, உத்து உத்து பார்க்கலாமா?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா,
சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா,
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
பல்ல காமிச்சா தட்டி புடியும் தட்டி.
இல்லம்மா,
நான் என்ன சொல்றேன், நீ இழிச்சுக்கிட்டு பல்ல ஈங்கிறிய, எதுக்கு ஈங்குறீன்னு?
நல்லா காட்டாது.
நான் ஊ சொல்றியா மாமா, ஊ ஹூ சொல்றியா மாமா நான் பாடுறேன்.
என் காதுல ஊ ஊ, என் காதுல ஊ
நீ எப்படி கேக்குது உனக்கு? அப்ப இந்த காது உனக்கு கேட்காது, இந்த காது நல்லா கேட்கும்ல.
கேட்காதம்மா. ஏ ஓக்கா ஆ கேட்குமா?
காது ஏக்காம போயிட போறான்.
ஆமா, ஒண்ணுமே கேட்காது.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா,
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? எத்தனைக்கு சின்ன வீடு பிடிக்குமா?
ஓஹோ தெரிக்குமா?
இந்த எத்தனைக்கு பெரிய வீடு பிடிக்குமா? இந்த மேத்தரைக்கு பெரிய வீடு பிடிக்குமா? சின்ன வீடா இருந்தா தனியா போக வரலாம், பெரிய வீடா இருந்தா எப்ப வரலாம்.
போகலாண்டி.
எப்போதுமே ஒரே பேருதான் அம்மாடி, எனக்கு ரொம்ப நல்ல பேருதான். எப்போதுமே ஒரே பேருதான் அம்மாடி, எனக்கு ரொம்ப நல்ல பேருதான்.
ஆமா,
சின்ன வீடு வேணாண்டி, பெரிய வீடு வேணாண்டி, வேலை
பெரிய வீடு வேணாண்டி, வேலை செஞ்சு போலக்கிறேன் பாவம்மா
ஆப்பு வச்சா நாயம்மா, அதுக்கு கொஞ்சம் ஆப்பு வச்சா நாயம்மா.
ஆயம்மா. ஏ சின்ன வீடு வேணாண்டி, பெரிய வீடு வேணாண்டி, வேலை செஞ்சு பொழைக்கிறேன் பாவம்மா.
நிப்பாட்டிய முத போதும். அவன் நாலு வீடு அஞ்சு வீடு வச்சிருக்கிறாங்க.
மா மாப்பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளைக்கு நாலு ஏக்கர் பிடிச்சு வச்சிருக்கேன்.
உனக்கு ஏதாவது தெரியுதா? நீ எல்லாம் என்ன ஒத்த வீடு வச்சுட்டு என்ன பண்ண போற? ஏய், அதெல்லாம் பெரிய பண்டமியா, அங்கெல்லாம் கை வைக்காத.
தம்பிக்கு சின்ன வீடு கட்டுறதுக்கு.
அது பெருசு, அது மலை அத்தாடி.
ஐயோ சரி.
அதனால மாமா இப்படியே போகாம மூணு முழத்தை எடுத்துருவோமா?
ஆ ஆமா ஆமாம்மா.
மூணு முழம்
ஓஹோ,
மாமா, மூணு மூணு.
நீ இருக்கிறத ஒரு முழம். சரி விடு.
என்ன சொல்ற பணின்னு? நான் மூணு முழம் இருக்கேன்றியா?
இல்லை ஒரு ஆமா.
எதை வச்சு வேணா எடை போடு, பழத்தி வச்சு எடை போடாதயா.
ஆ அதை எங்கம்மா எடை போடுறது?
எனக்கெல்லாம் மூணு முழம் தான் மாமா பிடிக்கும்.
ஆ
சும்மா இந்த உழலாம் வச்சா நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. வச்சா மூணு முழம், இல்லை வைக்கவே கூடாது.
என்னையா உனக்கு பிரச்சனை?
மூணு முழம் மல்லிகைப்பூ கண்ணால் பாக்குறது, முட்டை மல்லிகைப்பூ முட்டை சொல்லி கேட்கிறது.
ஓஹோ ஓஹோ ஓஹோ
நீ காவலுக்கு மட்டும் இல்லையா,
ஓஹோ ஓஹோ.
கட்டிக்காரையா, நான் சொரக்கடுக்க சொல்லித்தரையா, நீ கிட்ட வாயா, நீ கிட்ட வாயா.
ஏ கிட்ட போயா, ஏ கிட்ட போயா.
கிட்ட போயா.
சத்தியமா நீ பாம்பு அடிச்சுதான் சாவ போற.
நீ நான் பாம்பு அடிச்சு செத்தா நீ தேள் கடிச்சு செத்து போயிரு.
என்ன மசிருக்கியா நீ?
ஆ
வாயன தேவைக்கு அங்க போறீன்னு.
என்னம்மா பண்றது? என்ன நீ வானே மைக் செட்டுக்காரன் நீ வானே.
ஆமா, நான் எடுத்திருந்த வாய்க்கு சொருகி விட்டுனே போகட்டும், அத்தோட அவுஞ்சு போகட்டும்.
ஆ வேணாமா.
அப்பெல்லாம் சொல்லலாமா? சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா அப்படி நடையா போயிடலாம்.
அதனால போட்டி நடையா பெறுவோமா?
ஆ
போட்டி நடையா போறவரே பொறுத்திடுங்க, நானும் வரேன்.
ஓஹோ
வேணாயா வீராப்பு, உங்க அண்ணனுக்கு நான் போட்டேன் மாறாப்பு. வீராப்பு, உங்க அண்ணனுக்கு நான் போட்டேன் மாறாப்பு. போட்டி நடையா பொறுத்திடுங்க, நானும் வரேன். வேணாயா வீராப்பு, உங்க அண்ணனுக்கு நான் போட்டேன் மாறாப்பு.
வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. சம்பவமாக ஒரு வாரத்துக்கு எல்லாம் மாலை போட்டு கோயிலுக்கு போகிறேன்.
எங்கேயா இருக்காரு அவரு? மொட்டையமட்டில இருக்காரு.
கோயிலுக்கு போகிறாங்கம்மா அடுத்து.
அங்க போக கூடாதுன்னு தான் சொன்னதை போட்டு நாடு சொன்னா சொல்லைய நாடு விரதங்காட்ட பெறுவோமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை எனக்கு வேறு. ஆமாம்மா.
ரெண்டு நிமித்தி வச்சு ஒன்ன படுக்க போட்டு என்ன?
ஆ ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி விடு, இந்த சண்டைக்கு நான் வரலப்பா.
ஆமாம்.
ரெண்டு நிமித்தி வச்சு ஆள் ரெண்டுக்காரரை படுக்க போட்டு
ஆ
என்னை போட்டு என்ன கிட்டி தான் அடிக்க முடியும்.
அடிங்க ரெண்டு பேரும், நானா வேணான்றேன்.
சி
அதனால அவட்ட பட்டாம்பூச்சியை பிடிச்சி கொடுத்துடலாமா நம்ம?
சரிம்மா சரிம்மா.
ம்,
ம்
பட்டாம்பூச்சி பிடிச்சிடலாம்.
ம் சரி.
பட்டாம்பூச்சிடி
ஓஹோ
நீ பட்டாம்பூச்சிடி,
ஆமா
கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி. பல பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி, அட பக்குவமா வந்து நில்லு சரவண மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
என்னம்மா? ஓ
கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி.
கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
தப்பு சண்டா பண்ணாதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானு, அது நானு. தப்பு சண்டா பண்ணாதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானு, அது நானு. நாளை பேரு மத்தியில பங்க என்ன தேய்கிறானே நானே. அப்பா அம்மா வெறுத்தாலோ கொன்னா தங்கை பிரித்தாலோ சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன்.
ஏம்மா பாவம்மா அவரு.
என்ன பாவம்?
என்னம்மா நீ என்னம்மா சொன்னீங்க?
என்ன ஒண்ணுமே நான் சொல்லியே.
உன்னை விட
சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன்னு சொன்னேன்.
அப்படியா? சரிம்மா சரிம்மா.
சத்தியமா நானே.
சத்தியமா நீயும்
நீ ஒன்னே சொல்றியா என்னைய சொல்றியா?
இல்ல, சத்தியமா நீயும்.
நான் நான் மட்டும் பாடுறேன். அப்ப நான் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி விட மாட்டேன். மனசு கொண்டதே ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குதே. சொல்லியா சொல்லியா ஓ பதில சொல்லியா லவ் பண்ண உடனே உண்மையா போனாதா பொம்மையா லவ் பண்ண உடனே உண்மையா போனாதா பொம்மையா பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி.
குச்சடி நீ குத்தாங்குச்சடி. ஏய் நம்போ மகாதா. டேய் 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 டேய். குலுக்கு போட்டு குலுக்கு
இதுக்கு மேல புழுக்குன்னு வந்துடும். அப்புறம் ஏற்கனவே இந்த ஊத்து ஊத்து.
வேணாம்மா. ஆமாம்மா.
அதனால மாமா அத்தான் அன்புள்ள அத்தான், நீங்க என்னைய போட்டு போட்டு வளர்த்தீங்களே அத்தான்.
ஆ ஆ ஏம்மா போட்டு போட்டு வளர்த்தாரா?
அத வேணான்னு சொல்லியா நீனு?
சரி, அவர் நீதே போட்டு.
அத வேற தேவையில்லாம கண்ணுல கண்ணுல காமிச்சுக்கிட்டு.
சரி போ.
அதனால போலாமா நம்ம? பஞ்சவர்ண பச்சை கிளி,
பச்சை கிளி
பச்சை பச்சையா பச்சை கிளி பாத்திருக்கியா?
பச்சைதாம்மா. இன்னைக்கு தேர் வேணாம் வேணாம்.
இந்த மாமாவுக்கு நான் தான் கொஞ்சம் கிளி.
கொஞ்சம் கிளி
ஆமா, நான் பச்சை கிளி
இல்லைம்மா, கொஞ்சம் சரி வேணாம் வேணாம்.
அதனால வேணாம். அவர் தான் எனக்கு பாகுபலி.
ஓஹோ,
நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்ச வயிறுக்கு மூலிப்பு, நாங்க ரெண்டு பேரும் மடிச்சு போடுவோம் கூலிப்பு.
சரியா போச்சு.
தீபாவளிக்கு வாங்கி குத்த போட்டவ போட்டவைய கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ?
போடவே எப்பயா விடுவேன்? சரி.
பஞ்சவர்ண பச்சை கிளி மாமாவுக்கு நான் கொஞ்சம் கிளி.
ஓஹோ,
அவர்தான் எனக்கு பாகுபலி.
ஆகுபலி
ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்ச வயிறுக்கு போலிப்பு நான் மடிச்சு போடுவேன் கோலிப்பு. தீபாவளிக்கு வாங்கி குத்த போடவ
புடவை தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை.
போட்டவைய கட்டி விட்டா எப்ப என்ன விட்டுவ? தீபாவளிக்கு வாங்கி தந்த கட்டி விட்டா எப்ப என்ன விட்டுவ விடுவ?
தந்த புடவை பச்சைக்கிளி.
என்ன சொல்றீங்க?
சம்போ மகன் நல்லா சாப்பிடு.
என்ன சொல்றீங்க? தாளம் ஓ தாளம்.
அருமை அருமை.
ஏ அக்கானா மானம் கெட்டு போயிரும் உனக்கு. ஏ அதெல்லாம் வேணாம், சும்மா ஒரு அன்னிங்க நீன்னு சொல்லலாமா இல்லையா?
வெளியே தெரியாம இருக்குமா வேற என்ன? சரி சரி.
அடடா செவிடு ஏதோ ஒரு நெஞ்சு அவ்வளோதான் வலிக்குது ரொம்ப.
ஆமா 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 ஆமா.
அதனால ஆட்ட ஆடி போயிடலாமா?
ஆ போலாமா போலாமா?
ம்.
ஆ
சிவகாசி ரதியே
திருக்கின்ற ரதியே
இந்த கால பார்த்தது தாயே, இந்த கலாய் சரியா ராயே.
தாயே, எந்த கால பார்த்தது தாயே, அந்த கால ஐஸ்வர்ய ராயே.
சிவகாசி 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 ரதியே இருக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலம் போட்டது தாய்.
தாயே அந்த கால ஐஸ்வர்ய ராயே.
ஏய் ஏன்டா கீழே வா பாக்குற உத்து பண்ணிடானே.
அங்க வா.
என்ன பீத்தா உக்காளி ஆறரை என்ன நேர் நேரா பார்த்தா பரவாயில்ல, கொஞ்சம் தாயா தூக்குனே கீழே ஆன்னு பாக்குறேன்.
உண்மையாலுமே நாங்க தாம்மா, நான் தாம்மா யதார்த்தமா இருக்கேன். குரு
உன்னை எந்த காலம் பார்த்தது?
தாயே அந்த கால ஐஸ்வர்ய ராயே. சலக்கு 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 தா தா.